Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை வந்து சொல்லலாம். ஏன் முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் நடைபெற போகுது. அதில் முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை ஏற்பட்டு அந்த கிரக சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆபத்தானது ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய ஆபத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரும், அதிலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கைங்கிறல அது என்ன கிரக சேர்க்கை நடைபெற போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த கிரக சேர்க்கை நடைபெறுவதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது செவ்வாயும் கேதுவும் சேர போகிறாங்க. என்னைக்கு சேர போகிறாங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு ஒரு ராசியில் சேர போகிறாங்க. இதனால் ஒரு யோகமானது உருவாகுது. இந்த யோகம் அழிவு கிரகமான யோகம் என்று அழைக்கப்படுது. இந்த யோகம் உருவாகிறதுனால ஜுன் 7 முதல் எல்லா ராசிக்காரங்களும் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் கன்னி ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. இந்த கிரக சேர்க்கை எதிரி கிரக சேர்க்கை என்று சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம், கேது முக்கியமான கிரகம். இது ரெண்டுமே ஒரே ராசியில் சேரும்போது அது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த யோகமே அழிவு கிரகமான யோகம் என்று அழைக்கப்படுது. சரி, இப்போ இந்த சேர்க்கையினால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த கிரக சேர்க்கை எதில் நடைபெறுது அப்படிங்கிற டீட்டெயிலை உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாகி வருகிறது. அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாக இருக்குது. அதில் ஒன்று ஜுன் 7ஆம் தேதி அன்னைக்கு உருவாகுது. அதுதான் அழிவு கிரகமான யோகம் என்று சொல்லலாம். இந்த யோகமானது செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை நடைபெறதுனால உருவாகுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியான செவ்வாய் ஜுன் 7ஆம் தேதி சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. இந்த சிம்ம ராசியில் ஏற்கனவே நிழல் கிரகமான கேது பயணித்து வராரு. இதனால் செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை சிம்ம ராசியில் நிகழ இருக்கு. இந்த சேர்க்கையானது சுமார் 52 நாட்கள் நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால் மோசமான யோகம் உருவாகுது. இந்த யோகத்தினுடைய தாக்கம்தான் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் தெரிய போகுது. அதில் சில ராசிக்காரங்க இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் பர்டிகுலராக முக்கியமாக பண விஷயத்திலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய அழிவு கிரகமான யோகத்தால் உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொன்னல, அதில் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பொது பலனை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு பொதுவாக இந்த சேர்க்கையினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டீப்பாக உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு 12வது வீட்டில் செவ்வாய் கேது சேர்க்கையானது நிகழ்கிறது. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பண இழப்பை சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். தேவையற்ற செலவுகளை அதிகம் செய்யாமல் இருப்பது நல்லது. வாகனம் ஓட்டும் போது ஒரு வகையில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இக்காலத்தில் அதிர்ஷ்டத்துடைய ஆதரவு இல்லாததால் எதிலும் தோல்விகளை சந்திக்க நேரிடும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்திலலாம் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் மிகுந்த வேலை பளு சந்திக்க நேரிடும். என்ன வேலை பளு சந்திக்க நேரிட்டாலும் அந்த வேலையை நீங்கள் தான் வந்து செய்யணும். அதை செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அதை செய்யாமல் இருந்தீங்கன்னா வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பொதுவாக உங்களுக்கு இப்படிலாம் இருக்கும் என்பது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு பொது பலனில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுவே உங்களுக்கு இப்படி இருக்குன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இன்னும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. கன்னிராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கிஸ்தானத்தில் சூரிய புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அயனசைன போகஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் வந்து சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜுன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து வீண் அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களுக்காக உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். வாக்குவன்மையால் அனுகூலமானது உண்டாகும். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் அப்போ தான் உங்களுக்கு குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். அதற்கு நிறைய முயற்சி நீங்கள் வந்து பண்ணணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் சாதகமாக செய்து முடிக்க முடியும். அலைச்சல் உங்களுடைய துறையில் குறையும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டியது கிடையாது.
அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முடியும். எதிர்ப்புகள் ஓரளவு மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்புக்கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மன உறுதி அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி அரசியலில் உங்களுக்கு மன உறுதியெல்லாம் வரும். அப்புறம் மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். கல்வியில் முன்னேற்றமானது காண்பீங்க. ஸோ உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் கிரகநிலை சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜுன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து காரிய அனுகூலமானது உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். ராசிநாதன் புதன் சஞ்சாரத்தால் புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டாகும். அது ரொம்பவே ஆக்சுவலி உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளைகள் குறையும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண முயற்சி நீங்கள் செய்யும்போது அது கைகூடும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்களுக்கு சாதக பாதங்கள் பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கிறது நல்லது. எதிர்ப்புகள் ஆக்சுவலி விலகும். ஸோ எதிர்ப்புகள் விலகிறதுக்கு நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்தமில் பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜுன் 7 கிரக சேர்க்கையினால் மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறலாம். தொழில் வியாபார முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும். அந்த நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களுடைய உதவிகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் குறையும். எடுத்த காரியத்தை வெற்றியோடு செய்து முடிக்க முடியும். என்னப்படி எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உங்களுடைய செயல்களுக்கு தடைகள் ஏற்படுத்தியவர்கள் தாமதமாகவே விலகி விடுவாங்க. அதாவது தாமாகவே தாமதமாக விலகி விடுவாங்க. பணவரவு கூடும். தொழில் விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றியானது சூட முடியும். சாதுரியமாக பேசி சகல காரியங்களையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் உழைப்பினால் உயர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கணும். இது உங்களுக்கு எதிர்ப்புகள் அகல செய்யும். பகை விலகி எதிலும் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தகராறு வழக்குகள் சாதகமான போக்கு காணப்படும். நன்மை தீமைகள் பற்றி கவலைப்படாமல் எதையும் துணிச்சலாக செய்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு முடிக்க முடியும். ஆக்சுவலி சித்திரை நட்சத்திரத்தில் 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த கிரக சேர்க்கையில் அதிக நன்மை பெற பரிகாரமாக என்ன செய்யணும்னா, கிரக சேர்க்கை நடைபெற்றதுக்கு பின்னாடி புதன்கிழமையில் ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாத்தி வணங்க வேண்டும். இதை ஒன்று செய்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும், மனதைகிரியும் கூடும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் கன்னிராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துலாம் ராசிக்காரங்களுக்கு இதே போல தாள்களோட புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.